இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி லாஸ்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு நடைபெற்ற காவடி மற்றும் பால்குட ஊர்வலத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையில் அமைந்துள்ளது அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடம் தைப்பூசத்தையொட்டி காவடி உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், தங்க கவச அலங்காரம், சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. இதனை அடுத்து காலை எட்டு முப்பது மணிக்கு லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் இருந்து பால்குட ஊர்வலம் புறப்பட்டு முருகர் கோவில் வந்தடைந்தது. ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட பால்குடங்களை கொண்டு முருகனுக்கு பாலாபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை லாஸ்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.